இப்படி சொல்வதும் கூட ஷிர்க் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே முஃபஸ்ஸிர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லவ்லா கல்பத்து ஹாதா லாத்தான லுசூசுல் பாரிஹா, இந்த நாய் மட்டும் இந்த தோட்டத்துல இல்ல தோட்டத்தை அழிச்சிட்டு போயிருப்பான் என்று சொல்லுவதும் கூட ஷிர்க். இந்த வாசகத்தை எழுதியே சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லது ஏதாவது ஒரு பிராணி அல்லது ஏதாவது ஒரு பாதுகாப்பாளர், அந்த ஆள் மட்டும் நம்ம வீட்டுல இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு வேற விதமா நடந்திருக்கு. இது சாதாரணமாக நம்பிக்கை, அதாவது இதுல ரெண்டு வகை இருக்குது. நம்பிக்கை வைத்து சொல்லுவது என்பது ஒன்று, வழக்கப்படி சொல்லுவது என்பது ஒன்று. இப்ப உதாரணமா முன்னாலும் சொல்லியிருக்கிறேன், நேற்று மழை பெஞ்சுங்க, அல்லது இந்த வருஷம் நல்லா கோடையில, அதாவது மழை பெய்ய வேண்டிய மழை காலத்துல நல்லா மழை பெஞ்சிச்சு, நல்ல பயிர்கள்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு. இந்த வருஷம் மழை பெஞ்சு பயிர்கள்லாம் நல்லா விளைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சாதாரணமா நம்ம சொல்ற பழக்கம், மழை பெஞ்சு பயிர் விளைஞ்சிடுச்சு. ஆனா இதையே மழைதான் பயிரை விளைய வைக்கின்றது, முளைய வைக்கின்றது அப்படிங்கிற நம்பிக்கையில சொன்னா அது ஷிர்க். அன்பத்தர் அன்பத்தர் ரபியோ அல் பகல், மழைதான் பயிரை விளைய வைத்தது, முளைய வைத்தது அப்படின்னு சொன்னா அது ஷிர்க். நம்பிக்கை அப்படித்தான் இல்லைங்க. நம்ம சொல்றோம், அப்படி ஒரு சொல்லக்கூடிய ஒரு மனிதரிடத்துல, ஒரு முஸ்லிமான மனிதரிடத்துல இப்படி சொல்றார், மழை பெஞ்சுங்க பயிரெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. ஆனா மழை பெஞ்சு எங்கெங்க விளைஞ்சிச்சு, அல்லாஹ் விளைய வச்சான் அப்படின்னு நான் சொல்றேன் அவர்கிட்ட. அவர் சொல்றார் அதெல்லாம் கிடையாது, மழை பெஞ்சதுனாலதான் விளைஞ்சிச்சு, மழை பெய்யலன்னா அல்லாஹ் எப்படி விளைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுங்க. இப்ப நேரடியா என்ன வச்சுட்டாரு அவர். மழை பெய்யாமலும் விளைய வைக்க முடியும், ஆற்றல் சக்தி அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் எல்லா பொருள் மீது ஆற்றல் பெற்றவன் என்று நம்பி இருக்கின்றோம். அதுக்கு பேர் தான் ஈமான் சொல்றது. இப்ப அல்லாஹ் மழை பெய்யாம எப்படிங்க விளைய விளைய வைக்க முடியும் அல்லாஹ்வால அப்படின்னு சொன்னாரு. இப்ப அல்லாஹ்வை தர குறைவா நினைச்சிட்டு நினைச்சிட்டாரு அவரு, ஈமானே போச்சு பெரு. அன்பத்தர் ரபியுல் பகல், மழை பயிரை முளைய வைத்தது அப்படின்னு சொல்றதுல நம்பிக்கையை பொறுத்து. இப்ப நான் அப்படி சொல்றேன், மழை எங்க பழைய பெய்ய வச்சு அல்லாஹ் நானா எப்படி, அது சரிதாங்க, அல்லாஹ் தான் விளைய வைக்கிறா, இருந்தாலும் மழையின் மூலமாக அப்படின்னு சொல்றாரு, சரிதான், அந்த நம்பிக்கை சரி, அவர் சொல்லக்கூடிய வாசகமும் சரி, அது ஈமானுக்கு பழுது கிடையாது, ஈமானுக்கு மாற்றமான வார்த்தை அல்ல. ஆனா அதே நேரத்துல முன்னால சொன்னபடி மழைதான் பெய்ய வைக்கின்றது அப்படின்னு, மழைதான் முளைய வைக்கின்றது அப்படின்னு சொன்னாரு, நினைச்சாரு, இப்ப இவர் இணை வைத்து விட்டார். அதே போலதான் இங்க என்னமோங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, இந்த நாயை கட்டி போட்டிருந்தேன், அந்த நாய் தான் நம்ம தோட்டத்துக்கு பாதுகாப்பா இருந்துச்சு, இந்த நாய் மூலமாக அல்லாஹ் என்னுடைய பொருளை பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொன்னாரு, ஈமான் இருக்குது, சரிதான். நாய் தான் பாதுகாத்துச்சு திருடன் வராம, இந்த நாய் இல்லைன்னு சொன்னா திருடன் எல்லா பொருளையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருப்பான் என்று சொன்னால் அது இணை வைப்பதாக ஆயிரும். அல்லாஹ்வே அங்க சேர்க்கல, நாயத்தான் இவர் பாதுகாப்பாளனாக ஆக்குறார். அல்லாஹ் தான் பாதுகாப்பாளன் என்று குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லித்தார், நான் தான் பாதுகாப்பாளன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். நாய் பாதுகாப்பாளனாக ஆக முடியாது. இப்ப நாயை வந்து பாதுகாப்புக்கு துணை பொருளாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான், அப்படித்தான் விளங்கணும், அப்படித்தான் நம்பணும், சொல்லணும். அதை குறிப்பிடுகின்றார். நித்து என்பது இது இவ்வளவு மறைமுகமாக நுணுக்கமாக இருக்கக்கூடிய விஷயம் இணை வைப்பது என்பது. ஆகவே பலா தஜாலு லில்லாஹி அந்தாதா, அல்லாஹ்வுக்கு யாரையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள். அதே போல முன்னால் சொன்னபடி அல்லாஹ் நாடினால் நீங்களும் நாடினால் அப்படின்னு சொல்லாதீங்க.
ஒரு சஹாபி துஃபைல் இப்னு சஹ்பரா என்று ஒரு சஹாபி, அவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஒரு விதத்திலே சகோதரர் முறையாகும். அந்த சஹாபி சொல்லுகின்றார், துஃபைல் என்பவர் சொல்லுகின்றார், நான் ஒரு நாள் ஒரு கனவு பார்த்தேன், கனவு கண்டேன். அந்த கனவுல யூதர்கள் சிலர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பக்கத்துல நான் போனேன். சில பேர் யூதர்கள் இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் யாருன்னு கேட்டேன் நான். நாங்கெல்லாம் யூதர்கள் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க கனவுல. அப்ப நான் சொன்னேன் அந்த யூதர்களை பார்த்து, இன்னக்கும் லஅன்துமுல் கௌம் லௌலா அன்னக்கும் தகூலுன் உஸைர் இப்னுல்லாஹ். நீங்க ஒரு சமுதாயம், எப்படிப்பட்ட சமுதாயம் சொன்னா, உஸைர் என்ற நபியை அல்லாஹ்வுடைய மகன் சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டு காட்டுகிறான், யூதர்கள் உஸைரை அல்லாஹ்வுடைய மகனாக ஆக்கி கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உஸைர் என்பவரை, அந்த நபியை அல்லாஹ்வுடைய மகன் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, அப்படி சொல்லாமல் இருந்தா நீங்க நல்ல சமுதாயம் தான். உஸைரை நபி என்று சொல்லிக் கொண்டிருப்பதனால உங்க உங்களை நீங்க வந்து சிறந்த சமுதாயமாக இல்லை அப்படிங்கிற கருத்துல நான் அவர்களிடத்துல சொன்னேன். அப்ப அவங்க திருப்பி என்ன சொன்னாங்க, நீங்க மட்டும் என்னவா, இன்னக்கும் லஅன்துமுல் கௌம் லௌலா அன்னக்கும் தகூலூன மாஷா அல்லாஹ் வ ஷா முஹம்மத். நீங்களும் உங்க மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அல்லாஹ் நாடுனதும் முகமது நாடுனதும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, நீங்க மட்டும் என்னவா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க. சரி, நான் அங்க விட்டுட்டு அப்புறம் திரும்ப அங்கிருந்து போயிட்டேன். கனவுல துஃபைலுங்கிறவர் சொல்றாரு, அந்த அந்த இடத்தை விட்டு நான் கொஞ்ச தூரம் போனேன். அங்க ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருந்தாங்க. நீங்க யாருன்னு கேட்டேன். நாங்கெல்லாம் நசாராக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கிறிஸ்தவர்கள்னு சொன்னாங்க. அப்ப நான் அவங்கள பார்த்து சொன்னேன், நீங்க வந்து மசீஹுல்லாஹ் அல்லாஹ்வுடைய மகன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால நீங்க அப்படி சொல்லாம இருந்தா நல்ல கூட்டம் தான், நீங்க எப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று நான் அவர்களை பார்த்து சொன்னேன். இப்ப அவங்க சொன்னாங்க, அந்த முந்தினவங்க சொன்ன மாதிரியே, யூதர்கள் சொன்ன மாதிரியே சொன்னாங்க, நீங்க மட்டும் என்ன ரொம்ப நல்லவங்களா, நீங்களும் தான் மாஷா அல்லா மாஷா ஷா முஹம்மத், அல்லாஹ் நாடினா முகமது நாடினால் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க என்று அவர்களும் என்னை பார்த்து சொன்னார்கள். நான் விழித்துக் கொண்டேன், கனவுல இருந்து விழிச்சாச்சு. காலையில நான் வெளியே போகும்போது இந்த கனவை ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொல்லிட்டேன். நான் இப்படி ஒரு கனவு கண்டப்பா அப்படின்னு சொல்லி பல பேர்த்திட்ட சொல்லிட்டேன். சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் வந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதை பற்றி நான் சொன்னேன். யார சொல்ல ராத்திரி இப்படி ஒரு கனவு கண்டேன் அப்படின்ட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த கனவு வேற யார்ட்டையும் சொன்னையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா யார சொல்ல வர்ற வழியில ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஒண்ணும் சொல்லல, எந்திரிச்சாங்க, மெம்பர் மேல உட்கார்ந்தாங்க மஸ்ஜிதுல, அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு சொன்னாங்க பிறகு சொன்னாங்க இந்த துஃபைல் என்பவர் ஒரு கனவு கண்டார் இரவு.
கனவு கண்டார். அந்த கனவை உங்களிலே சிலரிடத்திலும் கூட சொல்லிட்டார். அவர் அந்த கனவை உங்களிடத்தில் சொல்லிவிட்டார். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா என்னை எனக்கு தடை செய்திருக்கக்கூடிய, சொல்லக்கூடாது என்று தடை செய்திருக்கக்கூடிய சில வாசகங்களை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது மாஷா அல்லாஹ் ஷா முஹம்மத் அப்படின்னு சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த பழக்கம் இருந்திருக்குது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது வரைக்கும் அந்த செய்தி வரல. இந்த கனவு கண்டதன் மூலமாக அந்த செய்தி வந்துருச்சு. இப்போ அல்லாஹ் நாடினால் முகமது நாடினால் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு இணையாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் என்னையும் நீங்கள் ஆக்கி வைத்திருக்கின்றீர்கள். சொல்லக்கூடாத அல்லாஹ் என்னை தடை செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, வார்த்தையை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இன்றையிலிருந்து நீங்க என்ன பண்ண, இப்பொழுது இருந்து பலா தகூலு மாஷா அல்லாஹ் ஷா முஹம்மத் என்று சொல்லாதீர்கள். அல்லாஹ் நாடினா முகமது நாடினா நடக்கும் அப்படின்னு சொல்லாதீங்க. வலாக்கின் கூலு மாஷா அல்லாஹ் வஹதா, அல்லாஹ் மட்டும் நாடினால் நடக்கும் அப்படின்னு சொல்லுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார். இந்த ஆயத்திற்கு விளக்கமாக இந்த சம்பவத்தை சொல்லி காட்டி, இதுவும் இப்படி சொன்னாலும் இணை வைப்பதுதான், இப்படி சொன்னாலும் அதுவும் நித்து என்ற இணையை சேர்ந்ததுதான் என்பதாக குறிப்பிடுகின்றார். அந்த இணை கூட நீங்க உங்களிடத்துல வரக்கூடாது. பலா தஜஅலூ லில்லாஹி அந்தாதா. ஆகவே அத்தகைய அல்லாஹ்வுக்கு நீங்கள் எந்த இணைகளையும் ஆக்காதீர்கள், எந்த இணைகளையும் ஆக்காதீர்கள். இணைகள் பலவிதம் இருக்கின்றன, எதையும் ஆக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதும்போது முஃபஸ்ஸிரீன்கள் மற்றொரு சம்பவத்தையும் சொல்லி காட்டுகின்றார்கள். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஐந்து விதமான கட்டளைகளை சொல்லி காட்டினான். பனி இஸ்ரவேலர்களுக்கும், யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல உள்ள அந்த சமுதாயம் பனி இஸ்ரவேலர்கள், பனி இஸ்ராயீல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமுதாயத்திற்கும் அவர்கள் அமல் செய்ய வேண்டும் என்று நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஐந்து விஷயங்களை அல்லாஹ் தஆலா நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கட்டளையை பெற்றுக்கொண்ட பின்னால் சில நாள்கள் வரைக்கும் அதை மக்களுக்கு மத்தியிலே சொல்லல, சொல்லவே இல்லை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே காலத்தில் தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் தான் வித்தியாசம், ரெண்டு பேர் வயசுல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் வளர்க்கப்பட்ட மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு பேரும் ஒரே தருணத்துல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நிலையை பார்த்து அவருடைய உயர்வான தன்மை தன்மைகளை பார்த்த பின்னால நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலாவிடம் துஆ கேட்கின்றார்கள். அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே, எவ்வளவு வயசாச்சு எனக்கு என்று சொல்லுகின்றார். அதை அல்லாஹ் தஆலா பல இடங்கள்ல குர்ஆன்ல சூரத்துல் மரியம்ல அழகா சொல்லி காட்டுகின்றார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இப்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொந்தக்காரர்கள். அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியின் தங்கையினுடைய பேத்திய பேரன் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரும் சகோ அண்ணா சகோதரர் சகோதரிகள் சகோதர சகோதரிகள். இப்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய காலத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருந்தார்கள். இந்த ஐந்து விதமான கட்டளைகளை அல்லாஹ் தஆலா சொல்லி அதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லிய பின்னால் ஒரு ரெண்டு மூணு நாள் சும்மாவே இருந்துட்டார் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா சொன்ன கட்டளையை நீங்க இன்னும் மக்கள்கிட்ட சொல்லவே இல்லையே, நாள் ஆயிப்போச்சே என்று சொன்னார்கள். அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த மக்கள் சொன்னா அதை செயல்படுத்துவார்களா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம், நிச்சயமா அவங்க அமல்படுத்த மாட்டாங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில, அதனால அதை பயந்துகிட்டு நான் பேசாம இருக்கிறேன் என்பதாக சொன்னார். அப்படின்னா நான் சொல்றேன், நீங்க வேணா எனக்கு அனுமதி கொடுங்க, நான் சொல்லிக்கிறேன். இல்ல இல்ல நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயில் என்ற அந்த கூட்டத்தாரை பைத்துல் முகத்தஸ் என்ற அந்த மஸ்ஜிதிற்கு வரவழைத்து ஒன்று கூட்டினார்கள். எல்லாரையும் ஒன்று கூட்டி அந்த ஐந்து விஷயங்களை ஒவ்வொன்றாக அந்த மக்களிடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள். எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், நமக்குள்ள விஷயம் தான், நம்ம சாதாரணமா செய்யக்கூடிய விஷயம் தான் அது. ஆனா அல்லாஹ் தஆலா கட்டளையாக அதனை சொல்லி அந்த கௌமுகளுக்கு சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார்கள். அது என்ன? முதலாவதாக அன் தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வையே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த பொருளையும் இணை வைக்க கூடாது. இதுதான் முதல் கட்டளை. அதான் இருக்கிறதுலே பெரிய கட்டளை. அந்த கட்டளை நிறைவேற்றப்பட்டால் அப்புறம் எல்லா கட்டளைகளும் சரியாக வந்துடும். சொன்னபடி, முதல்ல சொன்ன சில விளக்கங்களின்படி இணை என்பது எந்த விதத்திலும் வந்துவிடக் கூடாது என்ற சூழ்நிலையிலே மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சரியாக்கி கொண்டால் எல்லா விதமான அமல்களும் அதுக்குள்ள வந்துடும். வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா உண்டாக்கி வச்சிருவான், மனப்பான்மை வந்துடும். அதனால முதல்ல வந்து அல்லாஹ்வையே வணங்க வேண்டும், நீங்கள் வேறு எந்த பொருளையும் அவனுக்கு இணை வைக்க கூடாது என்று சொல்லிவிட்டு இதற்கு ஒரு உதாரணம் எப்படி என்றால், ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணத்தையும் சொல்லி காட்டு, அல்லாஹ் சொன்னதை சொல்லி காட்டுகின்றார்கள். இதற்கு ஒரு உதாரணம், ஒரு மனிதனை போன்று. அந்த மனிதன் ஒரு அடிமையை வாங்கினான், அடிமையை விலை கொடுத்து வாங்கினான். தனக்கு தேவை, தன்னுடைய வேலைகளுக்கு தேவை, தனக்கு உதவியாக இருக்கும் என்பதாக சொல்லி ஒரு அடிமையை வாங்கினான். ஆனால் அந்த அடிமை வாங்கப்பட்ட அந்த அடிமை என்ன செய்தான் என்று சொன்னால், யார் வாங்கினானோ அந்த எஜமானுக்கு வேலைகள் செய்யாமல் அவன் அல்லாத வேறொரு மனிதனுக்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றான். வேறொருவருக்கு ஹித்மத் செய்து கொண்டிருக்கிறான், ஹாதிமாக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த எஜமான் வாங்கிய எஜமானுக்கு எந்த விதமான வேலையையும் செய்வதே இல்லை. இந்த மனிதனை போன்று இணை வைக்கக்கூடிய மனிதன் இருக்கின்றான். ஆகவே அந்த கட்டளையிலே அல்லாஹ் தஆலா சொல்லி ஐயுக்கும் யசுர்ருஹு அன் யகூன அப்த, அப்படிப்பட்ட ஒரு அடிமையை தனக்கு அடிமையாக வைத்துக் கொள்வதற்கு எந்த மனிதன் பிரியப்படுவான்?
என்று அல்லாஹ் தஆலா சொல்ல சொன்னான் என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார். இதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா உங்களை படைத்தான், உங்களுக்கு உணவளிக்கின்றான், உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் வானங்கள் பூமி அனைத்திலிருந்தும் செய்து கொடுத்திருக்கின்றான். ஆகவே ஃபஅபுது, அவனையே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த பொருளையும் நீங்கள் இணை வைக்க கூடாது. எந்த பொருளையாவது இணை வைத்தால் அந்த அடிமையை போன்று நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா முதல் கட்டளையை உங்களுக்கு சொல்ல சொன்னான். இரண்டாவது கட்டளை, தொழுகையை நிலைநிறுத்துமாறு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். பாமரக்கும் பிஸ்ஸலா. ஏனென்றால் ஒரு மனிதன் தொழுகையில் இருக்கக்கூடிய மனிதன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அவன் ஒரு மனிதனை போன்று. அல்லாஹ் தஆலா தன்னுடைய முகத்தை, தன்னுடைய நோக்கத்தை, அதாவது தன்னுடைய கருணையை, தன்னுடைய முகத்தை என்று சொன்னால் அவனுடைய கருணையை தொழுகையிலே நிலையாக நின்று அந்த பக்கமும் இந்த பக்கம் திரும்பி பார்க்காமல் ஒரே நிலையிலிருந்து தொழுகின்றானே, அந்த மனிதனுடைய முகத்துக்கு நேராக தன்னுடைய முகத்தை அமைத்து வைத்துக் கொள்ளுகின்றான் அல்லாஹ் தஆலா. ஆகவே ஃபைதா சல்லைத்தும் ஃபலா தல்தஃபித்து, நீங்கள் தொழுதால் திரும்பி பார்க்காதீர்கள் என்று இரண்டாவது கட்டளை அல்லாஹ் தஆலா சொல்ல சொன்னான். இப்ப தொழுகையில நிற்கக்கூடிய மனிதனுடைய நிலை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் இவனை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற அர்த்தம். இதை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். இதை விட அழகான வாசகங்கள், அழகான உதாரணங்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகின்ற மனிதனுடைய நிலையை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும், நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வை பார்க்கிறது, அல்லாஹ் பார்க்கறத வண போன்று வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தான் பார்க்க முடியாது, அப்ப எப்படி வணங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சரி, அல்லாஹ்வை பார்க்கறத போன்றுனா அவனுடைய ஜாத், அவனுடைய உருவத்தை பார்ப்பதல்ல, அவனுடைய சிபாத்துகளை பார்ப்பது அப்படிங்கிற அர்த்தம். சரி, அதுவும் முடியல உன்னால. பைல்லம் தகுன் தராஹு, அவனை நீ பார்க்கவில்லை என்று சொன்னாலும் பைன்னஹு யராக்க, அவன் உன்னை பார்க்கின்றான் என்ற எண்ணத்திலாவது வணங்க வேண்டும். இரண்டாவது, இது இஹ்சான் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரக்கூடிய விளக்கம், அதற்கு ஏராளமான ஞானவான்கள் ஏராளமான விளக்கங்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அது வேற விஷயம். அதாவது இதை விட ரொம்ப அழகான உதாரணம் அது, அதுக்காண்டி சொல்லப்படுகின்றது. எங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன கட்டளை, ஒரு மனிதன் தொழுகையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தன்னுடைய முகத்தை அவருடைய முகத்தோடு நோக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆகவே தொழுகையில் இருக்கக்கூடிய எந்த மனிதரும் திரும்பி பார்க்க வேண்டாம். தொழுகையில் யாராவது திரும்புவோமா? அப்படி ஒரு காலம் இருந்துச்சு, கட்டம் இருந்துச்சு. தொழுகை கடமையாக்கப்பட்ட ஆரம்ப நேரங்களில் எல்லாம் சஹாபாக்கள் தக்பீர் கட்டிக்குவாங்க. பக்கத்துல யாராவது வந்தா இப்படி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தா சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், அவர் பதில் சொல்லுவாரு. இல்ல இவரு சலாம் சொல்லுவாரு, அவர் பதில் சொல்லுவாரு. சஹாபாக்கள் சலாம் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவாங்க தக்பீர் கட்டிக்கிட்ட. இப்படி எல்லாம் இருந்துச்சு.
ஹபஷா நாட்டுக்கு அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்து விட்டு வந்த நேரத்திலே ஒரு சஹாபி சொல்லுகின்றார், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நபி அவர்களை சந்தித்தேன். நான் சலாம் சொன்னேன், ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலே சொல்லல, பேசாம தொழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு கவலையா போச்சு, நம்ம ஏதாச்சும் குற்றம் செஞ்சிட்டோமா, ரசூல் பதில் சொல்லி ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு கவலையா போச்சு. இந்த கவலையிலேயே நான் அப்படியே நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துக் கொண்டு சலாம் கொடுத்த பின்னால சொன்னார்கள், தொழும் பொழுது எதுவும் பேசக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். தொழும் பொழுது சலாமுக்கு பதில் சொல்லக்கூடாது என்பதாக கட்டளையிட்டிருக்கின்றான் என்று சொல்லி தொழுது முடித்த பின்னால் அந்த சலாமுக்கு பதில் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆரம்ப காலத்துல அப்படி ஒரு நிலை இருந்தது. பேசுறது, பார்க்கறது, எல்லா விதமான இது திரும்பி திரும்பி பார்க்கறது, எல்லா விதமான நிலைகளும் இருந்தன. இந்த ஆரம்ப கட்டம். அதற்கு பின்னால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது, ஆடாமல் அசையாமல் நின்றார்கள். அதற்கு பிறகு உள்ள நிலை சஹாபாக்களுக்கு சொல்லப்படுகின்றது. அபூபக்கர் சித்திக் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் ஒரு குச்சியை நட்டு வைத்ததை போன்று அப்படியே நிற்பார்கள் என்பதாக. தொழுகையில் நின்றால் ஒரு குச்சி நட்டு வைக்கப்பட்டால், பலமாக நட்டு வைக்கப்பட்டால் எவ்வளவு பெரிய காத்தடிச்சாலும் ஆடாது, அசையாது, அதே போல அப்படியே நிற்பாங்க தொழுக முடிகிற வரைக்கும் என்று அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது திரும்பி பார்க்க கூடாது அப்படிங்கிறது. பலா தல்தபித்து, தொழுகையில் இருந்தால் நீங்கள் திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னா வெறுமனே உடலை திருப்புவது, அது கண்களை திருப்புவது என்பது மட்டுமல்ல, மனதையும் கூட திருப்பக்கூடாது, மனசையும் திருப்பக்கூடாது. மனசு எங்க இருக்க வேண்டும்? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளிலே, அல்லாஹ்வுடைய தியானத்திலே, ஜிக்ரிலே இருக்க வேண்டும். ஏனென்றால் தொழக்கூடிய மனிதன் தான் ஜிக்ரிலே பெரிய ஜிக்ர் செய்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறார். அகிமி ஸலாத்தல் லிஸிக்ரி, என்னை நினைப்பதற்காக தொழுவீராக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். தொழுகையிலே நினைப்பு இருக்கணும், ஜிக்ர் இருக்கணும். ஜிக்ர் இல்லாவிட்டால் அதுக்கு பேர் தொழுகையே அல்ல. அந்த தொழுகை பரிபூர்ணமான தொழுகையே அல்ல. இதையெல்லாம் இரண்டாவது கட்டளையாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மூன்றாவதாக வ அமரக்கும் பிஸ்ஸியாம், உங்களுக்கு நோன்பு வைக்க வேண்டும் என்று உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டுள்ளான். இதுக்கு ஒரு உதாரணம் எப்படி என்றால், அவனுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. இது ஒரு மனிதரை போன்று, அவனிடத்தில் ஒரு பை இருக்கின்றது. அந்த பைய நிறைய கஸ்தூரி இருக்கின்றது, பை நிறைய கஸ்தூரி இருக்கின்றது. அந்த கஸ்தூரி எப்பொழுதுமே மனம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். இப்ப நோன்பு வைக்கக்கூடிய மனிதன் கஸ்தூரி பையை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டிருப்பவனை போன்று. அந்த பை எது தெரியுமா? அவனுடைய வாய் தான். நோன்பு வைத்திருக்கக்கூடிய வாய் கஸ்தூரி பை. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வல கலூஃபு ஃபமிஸ்ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மினல் மிஸ்க். ஒரு நோன்பாளியினுடைய வாய் வாடை அல்லாஹ்விடத்தில் மிஸ்கை விட, கஸ்தூரியை விட மிகச் சிறந்தது, மிக இனிமையானது, மிக மனமுள்ளது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். இதையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையாக சொன்னான். பனி இஸ்ரவேலர்களுக்கு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்போ நோ நோன்பு வைத்திருக்கக்கூடிய மனிதன் அப்படின்னு சொன்னா அவன் சாதாரண மனிதன், கஸ்தூரி பை வச்சிருக்கிறான், அவன் மீது மனம் கமழுகின்றது, எப்பொழுதுமே மனம். அந்த மனத்தை அவனும் நுகர்ந்து கொள்ள முடியும், அடுத்தவருக்கும் அதனை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தன்மை உடைய ஒரு நோன்பாளி. மூன்றாவது கட்டம். நான்காவதாக அமரக்கும் பிஸ் சதகா, தர்ம தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு மனிதனை போன்று. அந்த மனிதனை எதிரிகள் கைது செய்து விட்டார்கள். கைது செய்தது மட்டுமல்லாமல் அவனுடைய கைகளை பின்னாக கட்டி அவனுடைய கழுத்திலே கட்டி விட்டார்கள். கைகள் இரண்டையும் கழுத்திலே மாட்டி கையை கட்டிட்டாங்க, கையை எடுக்க முடியாது அந்த மாதிரி. அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க, அவன் கழுத்தை வெட்டுறதுக்காக வேண்டி. கைகளை கட்டி கழுத்துல கட்டி அவனை கொண்டு போறாங்க கொலை களத்திற்கு, கொலை செய்வதற்காக வேண்டி. அப்ப அவன் சொல்றான், வகால லஹும் ஹல்லக்கும் அன் அப்ததிய நஃப்ஸி மின்கும், நான் ஏதாவது உங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்து இந்த தண்டனையை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்கிறான். ஆம், கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீ கொடுத்தா உன்னுடைய உயிரை ஏதாச்சும் நஷ்ட ஈடு கொடுத்தீங்கன்னா நீ தப்பிச்சுட்டு போகலாம், உன்னுடைய உயிரை நாங்க உன்னை கொல்லாமல் விட்டு விடுகின்றோம், நீ தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றான். அவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சமான பொருள், அதிகமான பொருள் எது எது இருக்கின்றதோ அதையெல்லாம் கொடுத்து ஃபிதியாவாக நஷ்ட ஈடாக கொடுத்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளுகின்றான். கொஞ்சம் பொருள், அதிகமான பொருள், எந்தெந்த பொருள் இருந்துச்சோ அதையெல்லாம் கொடுத்து ஹத்தா ஃபுக்க நஃப்ஸஹு, தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய நிலை வரைக்கும் அந்த பொருளை கொடுத்து தன்னை விடுவித்துக் கொள்ளுகின்றான். இது போன்று இருக்கின்றான் சதக்கா செய்யக்கூடிய ஒரு மனிதன். சதக்கா செய்யாத நிலையில் அவன் எப்படி இருக்கின்றான் என்று சொன்னால், எதிரிகளிடத்தில் மாட்டிக்கொண்டு கொலை களத்திற்கு அழைத்து செல்லப்படக்கூடிய மனிதனை போன்று இருக்கின்றான். சதக்கா கொடுக்கிறான், பத்து ரூபா கொடுத்தா ஒரு நாளைக்கு கொஞ்சம் விடுதலை, இன்னொரு பத்து ரூபா அடுத்த நாள், இன்னொரு நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், எந்த தீனுடைய சேவைகளுக்கு ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரங்களில் எல்லாம் இவன் கைதியாக இருக்கக்கூடிய அந்த கைதி நிலையை விட்டும் தப்பித்துக் கொள்ளுகின்றான், விடுவிக்கப்பட்டு விடுகின்றான். கடைசியாக சதக்கா செய்து செய்து தன்னுடைய கைதி நிலையை காப்பாற்றிக் கொள்ளுகின்றான். இந்த மனிதன் உரிமையாளனாக, சுதந்திரமான மனிதனாக ஆக்கப்பட்டு அல்லாஹ் தஆலாவிடத்தில் வெற்றி பெறக்கூடியவராக ஆகிவிடுகின்றான் என்று சதக்கா செய்வதற்கு உதாரணத்தை குறிப்பிட. ஆக சதக்கா செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். நான்காவதாக, ஐந்தாவதாக, வ அமரக்கும் பிசிக்ரில்லாஹி கசீரா, நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் அல்லாஹ் தஆலா. இந்த திக்ர் செய்ய இதற்கு ஒரு உதாரணம் எப்படி என்றால், ஒரு மனிதனை போன்று எதிரிகள் அவனை விரைவாக தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எதிரிகளை அகப்படாம எதிரிகளே எதிரிகளிடத்திலிருந்து மறைந்து வாழுகின்றான். எதிரிகள் இந்த மனிதனை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதன் என்ன செய்தான் என்று சொன்னால், ஒரு பலம் வாய்ந்த ஒரு கோட்டைக்குள்ளே வந்து தஞ்சம் புகுந்து கொண்டான். பலமான ஒரு கோட்டை, அதற்குள்ளே வந்து தன்னை அடைக்கலமாக தஞ்சமாக ஆக்கி கொண்டான். இதே போன்று இருக்கின்றான் திக்ர் செய்யக்கூடிய மனிதன். அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய, திக்ர் செய்வதில் அதிகமாக திக்ர். குர்ஆன் அல்லாஹ் தஆலா அமல் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் தொழுங்கள், நோன்பு வையுங்கள், ஹஜ் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இருப்பான். திக்ரை பற்றி சொல்லக்கூடிய இடங்களில் வஸ்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்று பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அதையே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கட்டளையாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த மனிதன் ஒரு கோட்டைக்குள்ளே புகுந்து தன்னை தற்காத்துக் கொண்டானே, அந்த மனிதனை போன்று இவன் இருக்கின்றான். ஒரு மனிதன் திக்ர் செய்ய ஆரம்பித்தால் இந்த திக்ர் செய்வதற்கு முன்னதாக ஷைத்தான் என்ற எதிரி இந்த மனிதனை தேடிக்கொண்டு இருக்கின்றான், எப்படியாவது இதை புடிச்சிட்டு போயிடணும் அப்படின்னு. இவன் திக்ர் செய்ய ஆரம்பித்தால் ஒரு பெரிய பலமான கோட்டைக்குள்ளே இவன் நுழைந்து கொள்ளுகின்றான். ஷைத்தான் அந்த இடத்துக்கு வரவே முடியாது. அந்த எதிரி இவனை வந்து தாக்கவே முடியாது. தாக்க முடியாது மட்டுமல்ல, இவனை பார்க்கவே முடியாது. இந்த மனிதனை பார் சைத்தான் பார்க்க முடியாத ஒரு அற்புதமான பாதுகாப்பான கோட்டைக்குள்ளே, ஜிக்ர் என்ற கோட்டைக்குள்ளே இவன் நுழைந்து கொள்ளுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஐந்து கட்டளைகளை சொல்லி அதை பனி இஸ்ரவேல் என்ற மக்களுக்கு சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான் என்பதாக குறிப்பிட்டு இந்த ஆயத்திற்கு ஒரு விளக்கம் சொல்லி காட்டினார்கள். ஃபலா தஜாலு லில்லாஹி அந்தாதா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை ஆக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த ஆயத்துக்கு முதலாவது இணை வைக்க கூடாது என்று சொல்லி மற்ற நான்கு காரியங்களையும் கட்டளைகளையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த சம்பவத்தை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன இந்த சம்பவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு சஹாபாக்களுக்கு சொல்லுகின்றார்கள், நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கட்டளைகளை சொல்லுகின்றேன். இது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயீலுக்கு சொன்னாங்க, நான் ஒரு அஞ்சு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். அல்லாஹு அமரணி பிஹின்ன, அல்லாஹ் தஆலா அந்த அஞ்சு கட்டளை எனக்கு சொன்னா உங்களுக்கு சொல்லுமாறு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். இன்ஷா அல்லாஹ் அந்த அஞ்சு விஷயங்களை அடுத்த வாரம் சொல்லுவோம், நேரம் ஆயிடுச்சு. அதே போன்று இன்னும் சில விஷயம் ஃபலா தஜாலு லில்லாஹி அந்தாதன் என்பதற்கு வேறு சில விளக்கங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ் தஆலாவுக்கு இணை வைப்பது சம்பந்தமாக, இணை வைக்க கூடாது என்பது சம்பந்தமாக பல விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த வாரம் நாம் பார்ப்போம். எனவே அல்லாஹ் தஆலா மனிதனுக்குள்ளே நியாமத்தை அன்புசி, மனிதனுக்குள்ளே ஏராளமான நியாமத்துகள் பாக்கியங்களை தந்து அதை சிந்தித்து பார்க்குமாறு குறிப்பிடுகின்றார். நியாமத்தை ஆபாக்கி, மனிதனுக்கு வெளியே வானம் பூமியிலே பல நியாமத்துகளை அமைத்து வைத்து அவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்ப்பதனுடைய நிலை என்னவென்று சொன்னால், சிந்திப்பதனுடைய முடிவு என்னவென்றால் அவனை வணங்க வேண்டும். அதான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா, அவனுக்கு எந்த இணைகளையும் நீங்கள் ஆக்கிவிடக் கூடாது என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதன் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையினுடைய வெற்றியே அமைந்திருக்கின்றது. அதற்காக வேண்டித்தான் மனிதன் தோற்றுவிக்கப்பட்டான். உங்களை படைச்சதெல்லாம் இதுக்காக வேண்டித்தான் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகின்றான். ஆகவே அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.